இயேசப்பா வீட்டு தோட்டத்திலே முல்லை மலர்கள் நாங்கள் பூவாய் மலர்வோம், நல்ல காயாய் காய்ப்போம். கனி தரும் மரங்களாக கனிகள் தந்திடுவோம், நல்ல கனி தரும் மரங்களாக கனிகள் தந்திடுவோம். லலா லா லலலா லலா லா லலலா லலா லா லலலா லலா லா லலலா. அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போமே, இயேசுதான் வழி எங்கும் சொல்வோமே. அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போமே, இயேசுதான் சத்தியம் என்று சொல்வோமே. அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போமே, இயேசுதான் ஜீவன் என்று எடுத்துரைப்போமே. அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போமே, இயேசுதான் ஜீவன் என்று எடுத்துரைப்போமே. சுவிசேஷம் சொல்ல நாங்கள் புறப்பட்டோமே, இயேசுவின் நற்செய்தியை அறிவிப்போமே. சுவிசேஷம் சொல்ல நாங்கள் புறப்படுவோம், இயேசுவின் நற்செய்தியை அறிவிப்போமே. இயேசப்பா வீட்டு தோட்டத்திலே முல்லை மலர்கள் நாங்கள் பூவாய் மலருவோம், நல்ல காயாய் காய்ப்போம். கனி தரும் மரங்களாக கனிகள் தந்திடுவோம். அக்கம் பக்கம் மனிதரோடு அன்பாக நடந்து கொள்ளுவோம். அக்கம் பக்கம் மனிதரோடு அன்பாக நடந்து கொள்ளுவோம். வம்பு சண்டை வீண் பேச்சு பேச மாட்டோம், நாங்க வம்பு சண்டை வீண் பேச்சு பேச மாட்டோம். முதியோர்களை பார்த்தால் வணங்கி நடப்போம், முதியோர்களை பார்த்தால் வணங்கி நடப்போம். இயேசுவின் பண்பை வெளிப்படுத்துவோம், நாங்கள் இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துவோம். இதுவே இயேசுவின் கட்டளையை எங்கும் சொல்லுவோம். இதுவே இயேசுவின் கட்டளை எங்கும் சொல்லுவோம். அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போம், இயேசுதான் வழி என்று எங்கும் சொல்லுவோம். அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போம், இயேசுதான் சத்தியம் என்று சொல்லுவோம். அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போம். இயேசுதான் ஜீவன் என்று எடுத்து சொல்லுவோம். எங்கும் இயேசுதான் ஜீவன் என்று எடுத்து சொல்லுவோம். அதிகாலையில் நாங்கள் எழுந்திடுவோமே, அதிகாலையில் நாங்கள் எழுந்திடுவோமே, வேதத்தை படித்திடுவோமே, வேதத்தை நாங்கள் படித்திடுவோமே. இயேசு சொன்ன வார்த்தைகளை கேட்டு நடப்போ, எங்க இயேசு சொன்ன வார்த்தைகளை கேட்டு நடப்போ. எங்க பெற்றோர்க்கு நாங்கள் கீழ்ப்படிய கற்றுக்கொண்டோமே, எங்க பெற்றோருக்கு நாங்கள் கீழ்ப்படிய கற்றுக்கொண்டோமே. கோபப்படாதே, பாவம் செய்யாதே, முறுமுறுக்காதே, இயேசு சொன்னதை நாங்கள் கற்றுக்கொண்டோமே. கோபப்படாதே, பாவம் செய்யாதே, முறுமுறுக்காதே என்று இயேசு சொன்னதை நாங்கள் கற்றுக்கொண்டோமே. அல்லேலூயா அல்லேலூயா ஆர்ப்பரிப்போ, இயேசுவின் நாமத்தையே எங்கும் சொல்லுவோம், இயேசுவின் நாமத்தையே எங்கும் சொல்லுவோம்.